ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு சின்ன இன்சிடெண்ட் பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். பொழிலாளினிக்கு வந்து 4 வயசு ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம். ஊர்லேருந்து கொரியர்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க, அவளுக்கு நிறைய ட்ரெஸ்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க. நாங்களும் பர்த்டே பார்ட்டி எப்படி பண்ணலாம் அப்படிலாம் பிளான் பண்ணியிருந்தோம். கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி குழந்த வீட்டிலே விளையாடிட்டு இருந்தா. அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் வந்ததுனால போட்டுலாம் பார்த்து ஓடிட்டுலாம் இருந்தா. சும்மா ஹால்லேருந்து பெட்ரூம்க்கு ஓடி வரப்போ கீழே விழுந்துட்டா. விழுந்துட்டு இப்படி கையை ஊனிட்டா அவ. அது ஊன்னதுனால அவளுக்கு ஃப்ராக்சர் ஆகிட்டுருக்கு போல். இது நடந்தது வெள்ளிக்கிழமை நைட்டு. ஆனால் அப்போவே வந்து அவள் இப்படியே கையை வச்சுட்டு இருந்தா. நைட்டுன்றதுனால அவள் தூங்கிட்டா, படுத்து டயர்டாக இருக்குது அப்படின்னு தூங்கிட்டா. சரி, காலையில் எழுந்தோடனே இது நாங்கள் ஃப்ராக்சர்லாம் ஆயிருக்கோன்னே யோசிக்கல. ஆனால் காலையில் எழுந்து இப்படியே வச்சுருந்தா. அப்புறம் இந்த முட்டிக்கிட்ட இந்த இடத்துல ஒரு வீக்கம் வேறு இருந்தது. அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இங்கே எப்போவுமே டாக்டர்ஸ் கிட்ட அப்பாயின்மெண்ட் இல்லாமல் போக முடியாது. அதுக்கப்புறம் சனிக்கிழமையாக வேறு போயிடுச்சு. சனி ஞாயிறு இங்கே ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்காது, அர்ஜென்ட் கேரில் தான் போய் பார்க்கணும். அர்ஜென்ட் கேரில் வந்து எமர்ஜென்சியாக போகிற மாதிரி தான். அங்கேயுமே வந்து சனி ஞாயிறில் வந்து டாக்டர்ஸ் இருக்க மாட்டாங்க, நர்ஸ் மாதிரி தான் இருப்பாங்க. அதனால் அவளை கூப்பிட்டு போனோம். வாங்க அங்கே என்ன நடந்ததுன்றதை காமிக்கிறேன். கையில் முட்டிக்கிட்ட ஒரு வீக்கம் மாதிரி தெரியுது பாருங்கள். அதனால் கையை நீட்டவே முடியலன்னு அழுதுட்டு இருந்தா. வைட்டல் அர்ஜென்ட் கேருக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு மைல் தூரத்தில் தான் இது இருக்குது. மற்றபடி நார்மலாக தான் இருக்கா. ஆனால் அந்த கையை மட்டும் பாருங்கள், அவளே பிடிச்சி வச்சுக்கிட்டா. ஏன்னா நீட்னா அவளுக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம ஊர்லலாம் டாக்டரை பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக டாக்டர் ஃபீஸ் சொல்லுவாங்க. இங்கே போகும்போதே இவளுக்கு இன்சூரன்ஸ் கார்டு இருந்தால் அதையும் கொடுத்துடணும். அதுக்கப்புறம் $40 பே பண்ண சொன்னாங்க, அதையும் பே பண்ணிட்டோம். அந்த $40ன்றது கோபே தான், அதாவது டாக்டர் ஃபீஸ் மாதிரி. அது இல்லாமல் இன்சூரன்ஸ்லேருந்து என்னென்ன கவர் ஆகுமோ அதெல்லாம் அவங்க எடுத்துருவாங்க. மிச்சம் நம்ம என்ன பே பண்ணோன்றதை நம்ம வீட்டுக்கு பில்லு அனுப்புவாங்க. அப்புறம் போனதும் ஹைட்டு வெயிட்லாம் செக் பண்ணாங்க. செக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ண சொன்னாங்க. இங்கே எப்போவுமே நம்ம டாக்டர் எங்கே இருக்காங்களோ அங்கே போய் பார்க்க மாட்டோம். நம்ம இந்த மாதிரி ஒரு தனித்தனி ரூம் இருக்கும், அந்த ரூமில் வெயிட் பண்ணிகிட்ருப்போம். டாக்டர் இந்த ரூமுக்கு வந்து தான் பார்ப்பாங்க. அப்புறம் ஆக்சிமீட்டர் வச்சு அவளோட பல்ஸ் செக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இவர் காதில் என்ன பார்க்குறாருன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் இந்த ரூம் கூட பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோவா பேஷண்ட்ஸ் கூட கூட்டமே இல்லைங்க. ஆனாலும் வந்து ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஆக்கிட்டாங்க. எக்ஸ்ரே எடுக்க தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எல்லாத்துக்குமே ரொம்ப நேரம் இங்கே ஸ்லோவாக வெயிட் பண்ண வச்சு தான் பண்ணுறாங்க.
Pozhil?
Do you know what is an X-ray, Pozhil?
அவள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எக்ஸ்ரேனா என்னன்னு எங்களுக்கு ஒரு
What she does?
நம்ம எக்ஸ்ரேனா என்னம்மா பண்ணுவாங்க?
கதை சொல்லிட்டு இருந்தா. சரி வீடியோவில் சொல்லுவான்னு கேட்குறேன், சொல்லவே மாட்டேங்கிறா.
Alini. X-ray எதுக்கு Alini? Alini. Alini? There's skeleton inside you?
Yes.
So what will happen if you take an X-ray?
A skeleton means there's bones, not a real life creepy thing.
It's not a creepy thing, it is what?
See? This side.
Mm-hmm.
See, we have bones.
We have bones. Okay. What will happen if you take an X-ray?
We'll see our bones.
We will see our bones. Oh, is it? Who told you that?
Nobody.
Then how did you know X-ray will show your bones?
I just watched a video by it.
You watched a video about it?
Yes.
Hmm. What?
Why they are taking X-ray?
Because I saw, when I was watching phone, I saw kid dog on when he's playing football. When he had to go school and so he was something and
x ray எடுத்தால் நம்ம போனை பார்க்க முடியும், ஸ்கெலிட்டன் தான் போனு அப்படின்லாம் கதை சொல்லிகிட்ருக்கா. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டால் அவள் ஃபோனில் ஏதோ வீடியோ பார்த்தாலாம், அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு யாரோ ஃபுட்பால் விளையாடும் போது ஆர்ம் பிரேக் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு அவங்க கேஸ்டிங் போட்டுட்டு இருந்தாங்கன்னுலாம் சொல்லிட்டு இருக்கா. இவங்களே நமக்கு எல்லாம் சொல்லி தருவாங்க போல்.
So we are going to see your bone now. Will it be a painful one?
Mm-mm.
It won't be painful.
But it is harmful because it is X-ray, right? X-ray is an harmful radiation. Okay?
No, it's not.
No, it's a harmful radiation. You should be safe when you are exposed to X-ray, okay? You're not supposed to show your full body. You just need to like show your arms like this. So they will just take a photo of your arms because X-ray is very harmful radiation. You get it?
I get it.
Yeah.
இவ இதுக்கு முன்னாடி எக்ஸ்ரேவே எடுத்தது கிடையாது. எக்ஸ்ரே பெயின்ஃபுல்லாக இருக்குமான்னு கேட்டால் அதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்கிறா. அன்றைக்கி நாங்கள் எக்ஸ்ரே எடுக்கிற வரைக்கும் ஃப்ராக்சராக இருக்கக்கூடாது, எதுவும் இல்லை, நார்மல் தான் அப்படின்னு சொல்லி அமுச்சிடணுன்னே வேண்டிகிட்டு இருந்தேன். ஒரு 2 வீக்ஸ் மேலே ஆயிடுச்சு. இப்போ நார்மலாக இருக்கேன். ஆனால் அப்போ ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. எக்ஸ்ரேஸ் வந்து ஹார்ம்ஃபுல்ன்றதுனால அவர் மட்டும் போயிருந்தார். ஆனால் அதுக்குமே ரொம்ப நேரம் ஆச்சு. ஏன்னா அந்த கை கரெக்டாக முட்டின்றதுனால, இவ சின்ன குழந்தைன்றதுனால அந்த ஆங்கிள் சரியாக வரல, எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு இருந்தார். இவங்க டோர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இவருக்கு கூட ஏதோ ஜாக்கெட் மாதிரி போட்டுக்க சொன்னாங்களா, மெட்டல்ல இருந்து தான். அப்புறம் இவங்களுக்கு சரியாக ஃப்ராக்சர் இருக்கா இல்லையான்னு தெரியல, ஏதோ ஷேட்ஸ் மாதிரி இருக்குது, நாங்கள் டாக்டருக்கு ரிப்போர்ட் அனுப்பிச்சிருக்கோம், அவங்க பார்த்துட்டு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண சொன்னாங்க எங்களை.
அப்புறம்
ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். டாக்டர் கிட்டேருந்து ரிப்ளை வரல. ஆனால் இவளுக்கு பெயின் ரிலீஃப்காக இந்த கட்டு மாதிரி போடுறேன்னு சொல்லிட்டு போட்டாங்க. அவங்க இப்போ ரேப் பண்ணுறது வந்து டிஷ்யூ பேப்பரே இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருந்த மாதிரி தான் இருந்தது. அது இது இப்போதைக்கு டெம்பரரியாக தான் போடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃப்ராக்சர் எங்கன்னு தெரியல, சும்மா ஒரு சப்போர்ட்க்கு தான் போடுறாங்க. டாக்டரை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்க என்னன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வேறு கட்டு போடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு ரோல் மாதிரி தான் இருந்தது, ஆனால் திக்காக இருந்தது. அதை எடுத்து அவள் சைஸ் மெஷர் பண்ணிவிட்டு தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கு மேலே கட்டு போட்டாங்க. ஆனால் அது நல்லா ஈரமாக இருக்கும் போதே போட்டாங்க. அது காஞ்ச உடனே செட் ஆகிடும்னு சொன்னாங்க. குழந்தைக்கு வலிக்காத மாதிரி பொறுமையாக தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இங்கே எதுக்கு போனாலும் ஸ்டிக்கர் கொடுக்குறாங்க குழந்தைங்களுக்கு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த சப்போர்ட்டுக்காக இந்த கிளாத் மாதிரி போட்டாங்க. அப்புறம் மேடம்க்கு லாலிபப் வேறு, இவங்க அவங்கெல்லாம் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. குழந்தைக்கு கட்டு போட்டதெல்லாம் பார்த்தோன்னே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் அவளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருந்ததுனால வலிக்காமல் இருந்தது.
வலிக்குதா செல்லம்?
அது பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்தது.
ஆமாவா?
அவள் நார்மலாக நடந்துலாம் போயிட்டு இருந்தா.
திரும்ப
அதுக்கப்புறம் எக்ஸ்ரேக்கு மட்டும் பே பண்ணாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு $20 கிட்ட.
வலிக்குதா?
அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். அதனால் ஸ்டார்டிங்லலாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது. அவள் அந்த கையை வச்சுட்டு ஸ்கூலுக்கெலாம் வேறு போயிட்டு வந்தாள். கொஞ்சம் அவளை மேனேஜ் பண்ணுறது கஷ்டமாக இருந்தது. அவளுக்கு வந்து அது இப்படியே வச்சுக்கணும் அதெல்லாம் பண்ண தெரியல. அவள் இஷ்டத்துக்கு விளையாடுறது அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தா. அதனால கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் வச்சுட்டு இருந்தோம். அது அந்த கையில் குளிக்க வைக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதை அவளுக்கு புரிய வச்சு இப்போது ஓரளவுக்கு ஓகே. அதுக்கப்புறம் நாங்கள் டாக்டரை போய் பார்த்துட்டு அங்கே வேறு கட்டு போட்டாங்க. அதெல்லாம் நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். சரி, உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் சொல்லலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. முன்னாடி வந்து இந்த அர்ஜென்ட் கேர் இல்லை எமர்ஜென்சிலாம் போனால் ரொம்ப காசு செலவாகும் அப்படிலாம் சொல்லிட்டு எல்லோரும் ஒரு இது சொல்லியிருந்தாங்க. அதனால இங்கே பொதுவாகவே எதுவும் ஆகாத மாதிரி பார்த்துக்கணும். அப்படி எதுவும் ஆனால் கூட நாங்களே முடிஞ்ச அளவுக்கு மேனேஜ் பண்ண முடியும்னா நம்ம வீட்டு மெடிசன் வச்சே மேனேஜ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா பேசிக்கான டேப்லெட்ஸ்லாம் நாங்கள் இந்தியாவிலேருந்து வரப்போ எடுத்துகிட்டு வந்துடுவோம். என்னென்னா இப்போ ஃபீவர், கோல்டு அந்த மாதிரி குழந்தைக்கு எங்களுக்கு அதெல்லாம் பேசிக்கானது எடுத்துகிட்டு வந்துடுவோம். மற்றபடி இந்த மாதிரி எதனா எமர்ஜென்சியில் நம்ம போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் எல்லோரும் வந்து சொன்னதை வச்சு நாங்கள் ரொம்ப அதிகமாகிடும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு வச்சுருந்தோம். அர்ஜென்ட் கேர்னால் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா இப்போ இன்சூரன்ஸ் இருக்கிறதுனால அதில் ஒரு 80% கவர் ஆகிடும். அதனால் எங்களுக்கு பெரிய இதுவாக தெரியல. அதை தாண்டி ரெக்கவரி எப்படி இருக்கும்னு தெரில. நம்ம ஊர்லனா எங்கே போனாலும் இந்த ஹாஸ்பிட்டல்னால் அந்த ஹாஸ்பிட்டல் எப்போ போனாலும் 24 ஹவர்ஸ் டாக்டர்ஸ் இருப்பாங்க. இங்கே ஒரு டாக்டரே பார்க்க முடியலங்க. அவ்வளோ தூரம் போயுமே நர்ஸ் தான் பார்த்தாங்க. இப்போ அர்ஜென்ட் கேர் போனதுனால இவங்க மூலயமா நமக்கு டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுப்பாங்க. இப்போ நம்மளே அப்பாயின்மெண்ட் கேட்டோம்னா அது கிடைக்காது, 1 மந்த் கிட்ட ஆகிடும். இப்போ இவங்க அப்பாயின்மெண்ட் கேட்டாங்கன்னா மேபி ஒரு 2-3 டேஸ்லேயே கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு ஒரு 2 டேஸ்லேயே நாங்கள் போனோம். அதை பற்றி நான் இன்னொரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பாய்.